வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இப்பொழுது ஒரு சுவாரஸ்யமான செய்தியை நான் வாசித்தேன். அந்த செய்தியை தான் உங்ககிட்ட இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது தீவை பற்றி எல்லோருக்குமே வந்துட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? பல தீவுகள் மர்மமான தீவுகளாகவும் இருந்திருக்கு. இன்னும் சில தீவுகள் ரொம்ப அழகாக இயற்கையை ரசிக்கிற மாதிரியும் இருக்குது. அந்த வகையில் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறது, நான் வாசித்த செய்தி என்ன அப்படின்னா, சீனா ஒரு செயற்கை தீவை உருவாக்கி வருது அப்படிங்கிறது தான். என்னது செயற்கை தீவா அப்படின்னு தானே கேட்குறீங்க? வாங்க அந்த செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அணு ஆயுத தாக்குதலையும் பெரும் சூறாவளிகளையும் தாங்கும் வல்லமை கொண்ட நகர்த்தக்கூடிய பிரம்மாண்ட செயற்கை தீவை சீனா இப்போ உருவாக்கிட்டு வருதாங்க. நூற்றி முப்பத்தி எட்டு மீட்டர் நீளமும் எண்பத்தி ஐந்து மீட்டர் அகலமும் கொண்ட இந்த தீவானது பாதி அளவு நீருக்குள் மூழ்கி இருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு இருக்குது. தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு அப்படின்னு எல்லா வகையிலுமே அமெரிக்காவுக்கே சவால் விடும் சீனா இப்போது கையில் எடுத்திருக்கும் திட்டம் உலக நாடுகளை அப்படியே திரும்பி பார்க்க வைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் செயற்கை நடமாடும் தீவு. சும்மா சாதாரண தீவு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. அணு ஆயுதமே வெடித்தாலும் தாங்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மிதக்கும் கோட்டை அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தீவுகள் ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா? ஒரே இடத்துல தான் இருக்கும். ஆனால் சீனா இப்போ உருவாக்கி வரும் இந்த தீவு எங்கு வேணுமானாலும் நகர்த்திட்டு போகலாம். பாதி அளவு தண்ணீருக்குள் மூழ்கியபடியும் மீதி வெளியே தெரியும்படியும் இது வடிவமைக்கப்பட்டிருக்குதாங்க. இந்த தீவின் மிக முக்கியமான சிறப்பம்சமே அதன் பாதுகாப்பு தான். எப்படிங்கிறீங்களா? அணு ஆயுத தாக்குதல் நடந்தால் கூட அதை தாங்கி நிற்கும் வல்லமை இதற்கு உண்டு. இதற்காக மெட்டா மெட்டீரியல் அப்படிங்கிற விசேஷ பொருளை பயன்படுத்தி தடுப்புகளை அமைச்சிட்டு இருக்காங்க. இது பெரிய நில அதிர்வுகளை கூட சிறியதாக்கி தீவுக்கு எந்த பாதிப்பும் வராமல் தடுத்து விடுங்க விடுங்களாம். கடலில் எழும் ஆறு முதல் ஒம்பது மீட்டர் உயரம் உள்ள ராட்சச அலைகளையும் பயங்கரமான சூறாவளிகளையும் இது சர்வசாதாரணமாக சமாளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீவில் ஒரே நேரத்தில் இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் வரைக்கும் தாராளமாக வசிக்கலாம். மிக முக்கியமாக வெளியுலக தொடர்பே துண்டிக்கப்பட்டாலும் கூட உணவு, தண்ணீர் அப்படின்னு எல்லா சப்ளையும் எந்த சப்ளையும் இல்லாமல் தொடர்ந்து நாலு மாதங்கள் இந்த தீவில் உயிர் பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவசர கால மின்சாரம், தகவல் தொடர்பு மற்றும் நேவிகேஷன் வசதிகள் இந்த தீவில் இருக்குது. இந்த நகரும் தீவில் தீவில் நூற்றி முப்பத்தி எட்டு மீட்டர் நீளமும் எண்பத்தி ஐந்து மீட்டர் அகலமும் உடையது. இது சீனாவின் மிகப்பெரிய போர்க்கப்பலான புஜைன் விமானம் தாங்கி கப்பலை விடவும் பெரியது அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இங்கே பார்க்கப்படுது. இந்த தீவின் வடிவமைப்பு மற்றும் கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த தீவு எப்போ தான் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீவு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் இது பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டு இருக்குங்க. சீனா இதை ஆழ்கடல் அறிவியல் ஆய்வு வசதி அப்படின்னு சொன்னாலும் கூட இதன் அணுசக்தி பாதுகாப்பு அம்சங்களை பார்க்கும்போது இது சீனாவின் மிக முக்கிய பாதுகாப்பு கேடயமாக இருக்கும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. உலகெங்கும் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ள நிலையில் அணு ஆயுத தாக்குதலையே தாங்கக்கூடிய சீனாவின் இந்த திட்டம் உலக வல்லரசுகளை யோசிக்க வைத்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ ரொம்ப சுறுசுறுப்பாக வந்துட்டு பார்க்கப்படும் ஒரு செய்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் உங்கள் கருத்துக்களை சொல்லிட்டு போங்க என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இப்படியான சுவாரஸ்யமான செய்தியோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.